சென்னையில் இனி பிட்புல், ராட்வீலர் போன்ற நாய்களை வளர்க்க தடை விதித்து மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இனிமேல் லைசன்ஸ் இந்த இந்த வகை நாய்களுக்கு லைசன்ஸ் கூட வாங்க முடியாது என்ற ஒரு நிலை வந்திருக்கிறது. அதை மீறி இந்த இரண்டு வகை நாய்களையும் வளர்ப்பவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் அந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிட்புல், ராட்வீலர் நாய்களுக்கு உரிமம் பெறவும் உரிமத்தை புதுப்பிக்கவும் தடை என்ற ஒரு விஷயமும் அந்த தீர்மானத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற வகை நாய்களை விட பிட்புல் மற்றும் ராட்வீலர் வகை நாய்கள் ஆக்ரோஷமான நாய்கள் என்ற காரணத்தினால் தற்பொழுது அந்த நாய்களை வளர்க்க இங்கு தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் செல்லப்பிராணிகளின் உரிமையாளர்கள் கட்டாயம் உரிமம் பெற்றிருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ள நிலையில் செல்லப்பிராணி உரிமையாளர்கள் பொறுப்புணர்வுடன் பிறருக்கு இடையூறு ஏற்படாத வகையில் வளர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சமீப காலமாக வளர்ப்பு நாய்கள் பொதுமக்களை தாக்கும் சம்பவங்கள், இது தொடர்பான புகார்கள் அதிகம் வந்த நிலையில் பல்வேறு புதிய விதிமுறைகள் அமலுக்கு வந்திருக்கின்றன. அந்த வகையில் பிட்புல், ராட்வீலர் இன நாய்களின் ஆக்ரோஷமான குணநலன்களால் அதிக அளவு பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதால் இந்த நாய்களை இந்த வகை நாய்களை இனி வளர்க்க தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. அதனையும் மீறி வளர்த்தால் ஒரு லட்சம் ரூபாய் வரை அவர்களுக்கு அபராதமானது விதிக்கப்படும். ஏற்கனவே உரிமம் பெற்று பிட்புல் மற்றும் ராட்வீலர் நாய்களை வளர்த்து வருபவர்கள் இனி வீட்டிற்கு வெளியே இந்த நாய்களை அழைத்துச் செல்லும் போது முறையான லீஷிங், அதாவது கழுத்து பட்டையும் மற்றும் மசில் வாய் கவசமும் அணிவிப்பதை கட்டாயம் ஆக்கவும் இந்த தீர்மானத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதனை பின்பற்றாத உரிமையாளர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கவும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். பிட்புல், ராட்வீலர் நாய்களை இனி வளர்க்க முடியாது, அதை மீறி வளர்த்தால் ஒரு லட்சம் ரூபாய் அபராதம். ஏற்கனவே இந்த நாய்களை வளர்த்து வருபவர்கள் இனி வெளியில் வரும்போது கூடுதல் நடவடிக்கைகளை மசில் மற்றும் லீஷ் இந்த இரண்டுமே கட்டாயம் பயன்படுத்தியிருக்க வேண்டும், இல்லை என்றால் ஐயாயிரம் ரூபாய் அபராதம் என்ற ஒரு தீர்மானம் தற்பொழுது சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் நிறைவேறியிருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் ராணி அகல்யா தினமும் மாலை ஐந்து மணிக்கு காண தவறாதீர்கள்.